இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பிரசவித்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தாய்ப்பால் சுரப்பு கரெக்டான அளவுக்கு இல்லை. குழந்தைக்கு தேவையான அளவுக்கு வந்து தாய்ப்பால் வந்து சுரக்கலை அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஃபார்முலா மில்க் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது, இல்லை பசும்பால் கொடுக்க வேண்டியது இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து நிறைய பேரோட ஒரு கவலையாகவே இருக்குது. ஸோ என்ன உணவுகள் வந்து சாப்பிடலாம், எதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் நமக்கு அந்த குழந்தைக்கு தேவையான அந்த தாய்ப்பால் வந்து சுரக்கும். ஸோ இதான் வந்து நிறைய பெண்களோட ஒரு கவலையாக இருக்குது. இதற்கான உணவுகள் என்னென்னலாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல இந்த தாய்ப்பால் சுரப்பு அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த டிமாண்ட் அண்ட் ஃபீடுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ குழந்தை வந்து கரெக்டாக எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த சுரப்பும் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து குழந்தைக்கு எப்படி தாய்ப்பால் கொடுக்கறது, இந்த மெத்தட்ஸை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிறது நல்லது. ரெண்டாவது, நம்மளுடைய மூளையிலேருந்து சில ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கும். இந்த ஹைப்போதலாமஸ்லேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் இது வந்து நம்மளுடைய இந்த தாய்ப்பால் சுரப்பை வந்து தூண்டி விடுறது. அதே மாதிரி ப்ரொலாக்டின், ஆக்சிடோசின் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோன்ஸோட செயல்பாடு தான் வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் அந்த தாய்ப்பால் வந்து வெளிப்படுறதுக்கும் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. ஸோ இந்த ஆக்சிடோசின்ங்கிற ஒரு ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமான அளவுக்கு மன அழுத்தம் வந்து இருக்கும் பொழுது, அதே மாதிரி உடம்புல ஏதாவது வந்து தொடர் வலிகள் வந்து இருக்குது, சரியான தூக்கம் வந்து இல்லை, ஸோ ரொம்ப வந்து பதட்டமாக வந்து இருக்கும், இல்லை சில வகையான மருந்துகள் வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த ஆக்சிடோசினோட செயல்பாடுகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் கூட வந்து உங்களுக்கு தாய்ப்பால் வந்து சுரக்காமல் வந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். இன்னொன்று, ஒரு 6 மாதம் வரைக்கும் குழந்தைக்கு வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த ரிசர்ச்சும் என்ன சொல்லுது அப்படின்னா, 6 மாதத்துக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு பசும்பாலோ இல்லை வந்து ஃபார்முலா மில்கோ வந்து கொடுக்கும் பொழுது அந்த பசும்பாலில் இருக்கக்கூடிய பொவைன் புரோட்டீன் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய கணையத்தில் வந்து பாதிப்பை வந்து உண்டாக்குது. ஸோ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு பசும்பாலோ இல்லை ஃபார்முலா மில்கோ வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே வந்து சர்க்கரை வியாதி வர்றதுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ரிசர்ச் வந்து சொல்லுது. ஸோ அதனால் தாய்ப்பால் எந்த அளவுக்கு வந்து நம்ம கொடுக்குறோமோ, முக்கியமாக அந்த முதல் 6 மாதம் எக்ஸ்க்ளூசிவாக வந்து மதர்ஸ் மில்க் தான். ஸோ அது வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்கு அது ரொம்ப அவசியம். உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் பூண்டு வந்து ரொம்ப நல்லது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், அந்த பூண்டு வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். இன்னும் வந்து ஒரு தலை பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. இதை எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு 10 பூண்டை வந்து நல்லா ஒரு டம்ளர் பாலில் வந்து வேக வச்சு அதை வந்து நம்ம கடைஞ்சி கூடவே தேவைப்பட்டால் நம்ம வந்து பனை வெல்லமோ இல்லை வந்து பனங்கற்கண்டோ வந்து சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா பூண்டு லேகியம் மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். பூண்டு வந்து நல்லெண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்கி வரும் பொழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பட்டி, அதாவது பனை வெல்லம் சேர்த்து பூண்டு லேகியம் மாதிரி வந்து நம்ம டெய்லி வந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இந்த பூண்டு வந்து நல்ல ஒரு நம்ம உடம்புக்கு வந்து ஹீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதை குறைக்கிறதுக்காக தான் வந்து நம்ம அது கூட வந்து பனை வெல்லம் வந்து சேர்க்கிறோம். பனை வெல்லம் சேர்க்கும் பொழுது உடல் வந்து அதிகப்படியான ஹீட் ஆகிறத வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி காய்கறி வகைகளில் வந்து பார்க்கும் பொழுது நூல்கோல். ஸோ இந்த நூல்கோல் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி வந்து கீரை வகைகளும் வந்து எடுத்துக்கலாம், பூசணிக்காய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். முளைக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாமே வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதே மாதிரி வந்து அசைவ உணவுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பால் சுறா, அதே மாதிரி வந்து சில வகையான கருவாடு, இது எல்லாமே வந்து பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. இதை வந்து நம்ம அப்பப்போ வந்து உணவுல சேர்க்கும் பொழுது நமக்கு தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். நட்ஸ் வகைகள் பார்த்தோம்னா நம்ம ஆளி விதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஆளி விதையும் வந்து பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. வெந்தயம். ஸோ வெந்தயம் வந்து நைட்டில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல அந்த வெந்தயத்தை வந்து நல்லா மென்று சாப்பிடும் பொழுது அது அடுத்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துலேயே உங்களுடைய பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஸோ அந்த தண்ணீரையும் சேர்த்து குடிக்க வேண்டியது அவசியம். இதே மாதிரி சோம்பும் வந்து நீங்கள் டீ மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை வந்து சோம்பு வந்து வெறுமனே வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். இதுவும் வந்து பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் விட்டான் கிழங்கு, அதாவது சதாவரி நம்ம சொல்வோம். இது வந்து சூர்ணமாகவே வந்து கிடைக்குது, இல்லைன்னா இது வந்து கிரானுவல்ஸாகவும் வந்து கிடைக்குது. ஸோ இதை வந்து நம்ம பாலோட மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அதுவும் வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். இது எல்லாமே தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள். பட் இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம அதிகமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். குறைஞ்சது ஒரு 3 லிட்டர் தண்ணீராவது வந்து நம்ம குடிக்கிறோம். ஏன்னா தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியாக நீர்த்துவம் இருக்கக்கூடிய ஒரு உணவு. கூடவே நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய பருப்பு வகைகளையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி வைட்டமின் டி வந்து நம்ம உடம்புக்கு கிடைச்சிது அப்படின்னா நல்லா வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதை அதிகப்படுத்தும். ஸோ மனக்கவலை இல்லாமல் இருக்கிறது, நல்ல இரவு தூக்கத்தை ஓரளவுக்கு நம்ம குழந்தை தூங்கும் பொழுது ஸோ தூங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து உண்டாக்கிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது தாய்ப்பால் சுரப்பு கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ பிரசவித்த பெண்களுக்கு இந்த தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கலாம், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி தாய்ப்பால் சுரப்பை வந்து குறைக்குது, ஸோ தண்ணீர் எடுத்துக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.